omnamashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam. அன்பருக்கன்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் திருவாசகம் எனும் தேனை உருகி உருகி படித்து கொண்டிருக்கிறோம். திருவாசகத்தின் 8வது பகுதியாகிய திரு அம்மானையில் உள்ள பாடல்களை படித்து பொருள் உணர்ந்து பரவசப்பட்டு கொண்டிருக்கிறோம். இன்று திருவம்மானையில் 19வது பாடலை பாடவிருக்கிறோம். படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் மூன்று தொழில்களையும் சிவபெருமான், பிரம்மன், திருமால், உருத்திரன் ஆகிய மூன்று மூர்த்திகளிடம் ஒப்படைத்திருக்கிறான். மும்மூர்த்திகளுக்கும் முதல்வனாக, தலைவனாக இறைவன் விளங்குகிறான். அந்த மூவர்களும் வந்து வந்து போவார்கள். ஆனால் இறைவன் மட்டும் என்றும் நித்தியனாக இருந்து அவர்களை தன் ஆணையினால் தொழில் செய்யும்படி செய்கிறான். இதையே மூ அண்ணல் தன் சந்நிதி முத்தொழில் இயற்ற வாழா மேவு அண்ணல் என்று பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடற் புராணத்தில் குறிப்பிடுகிறார். இன்றைய திருவம்மானை இந்த பாடலின் அடிப்படையில் அமைந்திருக்கிறது. பாடலை சிவசித்தர் ஐயா தாமோதரன் அவர்கள் இப்பொழுது பாட கேட்போம்.
முன்னானை மூவர்க்கும் முற்று மாய் முற்றுக்கும் பின்னானை பிஞ்சகனை பேணு பெருந்துறையும் மண்ணானை வானவனை மாதியலும் பாதியனை தென்னானை காவானை தென் பாண்டி நாட்டானை என்னானை என் அப்பன் என்பார்கட்கு இன்னமுதை அண்ணானை அம்மானை பாடுதுங்கான் அம்மானாய்.
நண்பர்களே, இந்த பாடலின் பதப்பொருள் பற்றி பார்ப்போம். மூவர்க்கும் முன்னானை மும்மூர்த்திகளுக்கும் முற்பட்டவனும் முற்றும் ஆய் முழுதுமாகி முற்றுக்கும் முழுதுக்கும் பின்னானை பிற்பட்டவனும் பிஞ்ஞகனை தலைக்கோலம் உடையவனும் பேணு பெருந்துறையில் யாவரும் விரும்புகிற திருப்பெருந்துறையில் மண்ணானை நிலை பெற்றவனும் வானவனை தேவனும் மாது இயலும் பாதியனை உமாதேவியார் பொருந்திய பாகத்தை உடையானும் தென் ஆனை காவானை தென் திருவானைக்காவில் உறைபவனும் தென்பாண்டி நாட்டானை தென்பாண்டி நாட்டை உடையவனும் என்னானை என்னப்பன் என்பார்க்கு என் பெருந்துணைவன் என் தந்தை என்பவர்களுக்கு இன்னமுதை அண்ணானை இனிய அமுதம் போன்றவனை அம்மானை எம் தந்தையும் ஆகிய இறைவனது புகழை அம்மானாய் அம்மானை பாட்டாக பாடுதும் பாடுவோமாக என்பது இந்த பாடலின் பதப்பொருள் வாரியான உரை. அயன் கரி அரண் என்பவர் மூவர். அதைத்தான் முற்றுமாய் என்றது. எல்லா பொருள்களிலும் கலந்திருக்கும் தன்மையை குறிப்பது. பிஞ்ஞகன் என்பது பிறை கூட அந்த சடையில் அமர்ந்திருக்கும் அந்த சடை கோலத்தை பற்றி கூறுகிறார். திரு ஆனைக்கா என்ற ஊர் திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் உள்ளது. அவன் எல்லா பொருளுமாக இருந்து மறைந்து நிற்கிறான், இருக்கிறான், ஆனால் மறைந்து இருக்கிறான். உலகத்தை படைத்தல் முதலியவற்றை செய்யும் முத்தேவர்களும் தோன்றுவதற்கு முன்பே அவன் இருந்து கொண்டே இருக்கிறான். அவ்வாறே அவர்கள் தத்தமுக்குரிய காலம் முடிந்து மறைந்த பிறகும் கூட அவன் இருக்கிறான். எல்லாவற்றுக்கும் முள் உள்ளவனாய், யாவும் அழிந்த பிறகும் அறியாமல் பின்னும் உள்ளவனாய் விளங்கும் அப்பெருமானை அதைத்தான் சொல்லுவார். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே என்று மணிவாசகர் திருவெம்பாவையில் வைத்து பாடுவார். இறைவன் பின்னும் செஞ்சடையை உடையவன். அந்த சடை அவனது பழமையை காட்டுகிறது, அடையாளமாக விளங்குகிறது. அப்படி உள்ள சிவபெருமான் அடியார்கள் வந்து தன்னை வழிபடும் கோலம் காட்டி திருப்பெருந்துறையில் நித்திய வாசம் செய்து கொண்டிருக்கிறான். அந்த தலத்தில் என்றும் தலைவனாக இருந்து விளங்குகிறான். தேவர்களுக்கெல்லாம் பெரிய தேவன் அவன், மகாதேவன். வானுலகத்துக்கு அவனே இறைவனாக என்றும் இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு இந்த பாடலின் விளக்கத்தை பொழிப்புரையை இப்படி சொல்லலாம். அம்மானை ஆடும் பெண்ணே, படைப்பு முதலிய மூன்று தொழில்களை இயற்றும் பிரம்மா விஷ்ணு ருத்திரர்களுக்கு முன்னே இருப்பவனை எங்குமுள்ள பொருள்களாய் எல்லா பொருள்களும் அறிந்தாலும் அழியாமல் பின்னும் நிலைத்திருப்பவனை, தேவலோகத்தில் தலைவனாக இருக்கும் மகாதேவனை, உமாதேவியார் எழுந்து அருளிய ஒரு பாதியை உடைய அர்த்தநாரீஸ்வரனை, பாரத நாட்டின் தென் திசையில் உள்ள திருவானைக்கா என்னும் தலத்தில் கோயில் கொண்டு நித்திய வாசம் செய்பவனை, தெற்கே உள்ள பாண்டி நாட்டில் உள்ளவனை, என் ஆணை என் அப்பன் என்று அன்பினால் நெருங்கியும் பணிந்தும் பாராட்டும் அடியவர்களுக்கு இனிய அமுதம் போன்றவனை, யாவருக்கும் தலைவனை நாம் பாடுவோம்.
இந்த பாடல் வாயிலாக இறைவன் முழு முதற் கடவுள், அன்பர்களுக்கு இன்னமுதாய் இருப்பவன் என்கிறார் மாணிக்க வாசகர் என்று கூறி இந்த பாடலை இத்துடன் நிறைவு செய்கிறேன். omnamashivaya நமசிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.